அனைவருக்கும் வணக்கம். பாரதியார் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கான பகுதி ஒன்று தமிழ் பாடத்திட்டம் இந்த ஆண்டு முதல் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கான பதிவேற்றத்தை இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாரதியார் பல்கலைக்கழகத்தின் கழகத்தினா கழகத்தினரால் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அந்த பாடத்திட்டத்தின்படி தற்பொழுது முதலாம் ஆண்டு பிஏ, பிஎஸ்சி, பிகாம் மற்றும் பிபிஏ படிக்கும் மாணவர்களுக்கான பாடங்களை ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பாடமாக இதில் நான் பதிவேற்றம் செய்கின்றேன். இந்த பதிவை நீங்கள் தெளிவாக படித்தாலே உங்களுடைய பாடத்திட்டங்கள், உங்களுக்கு புத்தகங்கள் கையில் கிடைத்து நீங்கள் படிப்பதற்கு முன்பாகவே நான் பாடங்களை ஒவ்வொன்றாக உங்களுக்கு இணையம் மூலமாகவே நடத்தி விடுகின்றேன். நீங்கள் இதை இந்த பாடம் உங்களுக்கெல்லாம் புதுசு அப்படிங்கிறதுனால நீங்களும் கல்லூரிக்கு நீங்கள் எல்லாம் தற்பொழுது புதிதாக அடியெடுத்து வைத்திருக்கின்றீர்கள் என்பதனால் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதி இதை வெளியிடுகின்றேன். இதில் நமக்கு முதல்ல பாடமாக இருக்கின்றது மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை அப்படின்னு சொல்கிறோம். மனோன்மணியம் எழுதின ம பே சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய தமிழ் தெய்வ வணக்கம் என்பதுதான் முதல் முதல் கவிதையாக இடம்பெற்றுள்ளது. தமிழ் தெய்வ வணக்கம் அப்படின்னா எதுவுமே புதுசு இல்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியாதது இல்லை. நம்ம எப்போவுமே தமிழ்தாய் வாழ்த்து அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களிலுமே பள்ளிக்கூடங்களில், விழாக்களில் எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் முதல்ல நம்ம பாடுறோம் இல்லை, அந்த தமிழ்தாய் வாழ்த்து தான் இங்கே தமிழ் தெய்வ வணக்கம் அப்படிங்கிற பேரில் இருக்கின்றது. அதில் அதை படிச்சிங்கன்னா தெரியும். நம்ம எல்லாருமே பாட்டு பாடுறோம், பாட்டு எல்லாருக்குமே தெரியும், பாடல் அடிகள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறது கேட்டால் நிறைய பேருக்கு தெரியாது அப்படிங்கிறது தான் விடையாக இருக்கும். இப்போ அதுக்கான பொருள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பாட்டை பாருங்கள், இதில் தெரியும் உங்களுக்கு, இந்த ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு தெரியும், பார்த்துக்கலாம். நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தக்க சிறு பிறை நுதலும் தரித்த நரும் திலகமுமே. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நீராரும் கடலுடுத்த இந்த உலகத்தை பூராவுமே ஒரு பெண்ணாக உருவ உருவகித்து இந்த உலகம் உலகம் என்ற பெண் அந்த கடல் நீர் சூழ்ந்துள்ள அந்த கடலை ஆடையாக உடுத்துள்ளாள். அதான் நில மடந்தை. மடந்தை அப்படின்னா பெண். நிலம் என்ற பெண் இந்த கடலை ஆடையாக உடுத்திருக்கின்றாள். அந்த நில மடந்தைக்கு எழில் ஒழுகும், எழில்னா அழகு, அழகு கூட்டுகின்ற வதனம்னா முகம். அந்த நிலமடந்தைக்கு முகமாக இருப்பது எது அப்படின்னா இந்த பாரத கண்டம், நம் இந்தியா நாடு அப்படிங்கிறத பரத கண்டம் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த உலகமே ஒரு பெண்ணாக அதை உருவகித்து அந்த பெண் கடலை ஆடையாக உடுத்திருக்கின்றாள். அந்த பெண்ணினுடைய முகமாக, வதனம்னா முகம், முகமாக இந்த பரத கண்டம் திகழ்கின்றது.
அந்த பரத கண்டத்தில் அடுத்த வரி பாருங்க, தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்த நரும் திலகமுமே அப்படின்னு வருது. அந்த அந்த பாரத கண்டத்தில் தெற்கு திசை, அந்த தெற்கு திசை அப்படிங்கிறத நம்ம நம்மளுடைய இந்தியா நாட்டை, இந்தியா மேப் அப்படியே நீங்கள் பார்த்துக்கோங்க, கண் முன்னாடி நிறுத்துங்க, இங்கே திரையில் தெரியும் பார்த்துக்கலாம். அந்த இந்திய நாட்டில் தெற்கு திசை, அந்த தெற்கு பக்கத்தில் இருக்கிற நாடு, நான் அந்த தெற்கு திசையில் அதிலும் சிறந்த நாடு திராவிட நாடு அப்படிம்பாங்க. அந்த திராவிட நாடு அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ்நாடு. இந்தியாவை வடக்கு தெற்கு என்று பிரித்து தெற்கு திசையில் இருக்கின்ற நாடுகள் எது எது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இதெல்லாமே தெற்கு திசையில் இருக்கின்ற நாடுகள். அந்த தெற்கு திசையில் அந்த அந்த முகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த பாரத கண்டத்தினுடைய முகம், அந்த முகத்திற்கு அந்த அந்த முகத்தில் இந்த பிறை நுதலாக இருக்கின்றது. பிறை அப்படின்னா தெரியும் தானே, நிலா. அந்த ஒரு ஏழாவது நாள் எட்டாவது நாள் தெரிகின்ற அந்த நிலா, அதுக்கு பேர் தான் பிறை நிலா அப்படின்னு பேர். அந்த பிறை நி நுதல் அப்படின்னா நெற்றி. அந்த ஏ எட்டாவது நாள் தெரிகின்ற அந்த பிறை போல நெற்றி இருக்கின்றது. அந்த நெற்றி எது அப்படின்னு கேட்டால் நம்ம திராவிட நாடு பிறை போல இருக்கின்றது. அந்த பிறையில் இருக்கி அந்த பிறை அந்த பிறை நுதல் போல அந்த நெற்றியில் இருக்கின்ற திலகம் போல. திலகம் அப்படின்னா குங்குமம் என்று சொல்லுவோம். இப்போ நம்ம பொட்டு வைக்கிறோம் இல்லை, அதுதான் திலகம். அதை குங்குமம், அந்த அந்த நெற்றிக்கு அழகானது, அந்த முகத்திற்கு அழகானது அந்த திலகம். அந்த திலகம் போல இருப்பது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி அந்த தமிழ்நாட்டை எப்படி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. உலகத்தையே, நில உலகத்தையே ஒரு பெண்ணாக பாவித்து அந்த நில உலகத்தில் பாரத கண்டம், பாரத கண்டத்தை முகமாகவும், தெற்கு திசையை நம்ம தென்னிந்தியான்னு சொல்லுவோம்ல, தெற்கு திசையை நெற்றியாகவும், அந்த நெற்றியில் தெரிகின்ற திலகத்தை தமிழ்நாடாகவும் கருதி அதை உருவகம் செய்து நமக்கு கொடுத்துள்ளார். அந்த திலகத்தின் வாசனை போல, அதுதான் அத்திலக வாசனை போல் அனைத்து உலகும் இன்பமுற, அந்த திலகத்தில் இருந்து வருகின்ற மனம் அனைத்து உலகத்திற்கும் வீசுகின்றது, அனைத்து உலகும் மனம் பெறுகின்றது. அதுபோல அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க, அதிலிருந்து வருகின்ற புகழ் எல்லா திசையிலும் மணக்கின்றது. அதுபோல இருக்கின்ற இருந்த பெரும் தமிழ் அணங்கே அப்படிங்கிறார்.
உன்னுடைய நெற்றியினுடைய திலகத்திலிருந்து வெளிவருகின்ற அந்த மணம் இந்த உலகத்திற்கு எல்லாம் வீசிக்கொண்டு இருக்கின்றது. அப்படி புகழோடு இருக்கின்ற தமிழ் அணங்கே, அணங்கு அப்படின்னா தெய்வம் அப்படின்னு சொல்லி வாழ்கின்ற அப்படி இருக்கின்ற தமிழ் அன்னையே, தமிழ் தெய்வமே அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டு பாடுறப்போ எப்போவுமே என்ன செய்வோம்னா, இதுக்கப்புறம் இருந்த பெரும் தமிழணங்கே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பாட்டை முடிச்சுக்கிறோம். ஆனால் அந்த அந்த ம அந்த நிஜமான நூல் எடுக்கிறோம் இல்லை, அந்த உண்மையான மூல நூல், அந்த மூல நூலில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இருந்த பெரும் தமிழணங்கேக்கு அடுத்தது இன்னும் சில வரிகள் இருக்கின்றன. அந்த வரிகளை எல்லாம் நாம் விட்டு விட்டு தான் தமிழ்தாய் வாழ்த்தை பாடுகிறோம். ஆனால் உங்கள் பாடத்தில் அந்த வரிகளை எல்லாம் அந்த அடிகளை எல்லாம் சேர்த்தி தான் நம்ம படிக்கணும். அந்த அடிகள் என்னன்னு பாருங்க. எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அடுத்த அடிகள் பாருங்க. பல் உயிரும் பல உலகும் படைத்து அழித்து துடைக்கினும் ஓர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல். இறைவனை இங்கே கொண்டு வந்து வருவாங்க. பரம்பொருள் அப்படின்னா இறைவன். அந்த இறைவன் என்ன செய்வான்? பல உயிர்களையும் பல உலகையும் படைக்கிறவன் இறைவன். எல்லா உயிர்களையும் அவன்தான் படைக்கிறான். இந்த உலகத்தையே அந்த பரம்பொருள் தான் படைத்திருக்கின்றான். அப்படி படைத்து அழித்து நம்ம சொல்ல காத்த படைத்தல் காத்தல் அழித்தல் இது எல்லாம் செய்பவர்கள் இறைவன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அப்படி எத்தனை செய்தாலும் கூட அந்த எல்லையில்லாத இறைவன் முன் இருந்தபடி இருப்பது போல், அவன் எப்படி எப்படி இருந்தானோ அதே போல தான் இன்னும் இருக்கின்றான். எத்தனை படைத்தாலும் எத்தனை காத்தாலும் எத்தனை அழித்தாலும் இறைவன் எப்படி இருக்கின்றானோ ஒரே மாதிரி இருக்கின்றான். அதே போல தமிழ் நீ இருக்கின்றாய் அப்படின்னு சொல்லி தமிழிலிருந்து என்னென்ன மொழிகள் எல்லாம் தோன்றியது என்று சுந்தரம் பிள்ளை கூறுகிறார் பாருங்கள். கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும், இதெல்லாமே மொழிகள். கன்னட மொழி, தெலுங்கு மொழி, மலையாள மொழி, துளு, இதெல்லாமே நீங்கள் பள்ளிக்கூடத்தில் கூட இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் இதெல்லாமே எங்கிருந்து தோன்றியது? உன் உதரத்தே உதித்தெழுந்தே. உதரம் அப்படின்னா குருதி, ரத்தம் அப்படின்னு சொல்லுவோம். தமிழை பார்த்து கூறுகின்றார். இந்த கன்னடம், மலையாளம், தெலுங்கு, துளு என்ற மொழிகள் எல்லாமே உன்னுடைய குருதியிலிருந்து தோன்றியது, உன்னுடைய இரத்தத்திலிருந்து தோன்றியது. தோன்றி ஒன்று பல ஆயிடினும், உன்னுடைய தமிழ் என்ற மொழியிலிருந்து இத்தனை மொழிகள் தோன்றினாலும் கூட நீ எப்படி இருக்க? அப்படியே உன்னுடைய இயல்பிலிருந்து மாறாமல் இருக்கின்றாய். தமிழை பார்த்து சொல்கின்றார், உன்னுடைய இயல்பிலிருந்து மாறாமல் இருக்கின்றாய். ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்து சிதையா. ஆரிய மொழி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. திராவிடம் ஆரியம் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கும். ஆரிய மொழி அப்படிங்கிறது வடமொழி. அந்த வடமொழியை அந்த வடமொழி போல உலக வழக்கு அழிந்து ஒழிந்து, அது போல அழிந்து விடாமல் ஒழிந்து விடாமல், சரியா, சிதையாமல் உன் சீர் இளமை, உன்னுடைய இளமை என்றுமே இளமையாகவே இருக்கின்றது. உன்னிலிருந்து எத்தனை மொழிகள் தோன்றியிருந்தாலும் கூட நீ அப்படியே இருக்கின்றாய் அப்படின்னு சொல்றாங்க. உன்னுடைய ரத்தத்திலிருந்து எத்தனை மொழிகள் வெளியே வந்துச்சு, ஒன்று பலவாக ஆனது. அப்படி ஆயிருந்தாலும் கூட நீ கொஞ்சம் கூட சிதையாமல் உன்னுடைய இளமை, உன்னுடைய சீர் இளமை, உன்னுடைய இளமையை பார்த்து, உன் இளமை திறத்தை பார்த்து நாங்கள் வியக்கின்றோம். அதுதான் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. எங்களுடைய செயல்களை எல்லாம் மறந்து உன்னை வாழ்த்துகிறோம். இதெல்லாமே எப்படி தமிழ் தாயை பார்த்து, தமிழ் தெய்வத்தை பார்த்து மனோன்மணியம் பெ. சுந்தரம் பிள்ளை பாடுகின்ற பாடல் இது. இந்த உலகத்தையே பெண்ணாக தமிழ்நாட்டை, நம்ம தெற்கு பாரத கண்டத்தை அதனுடைய முகமாக, தெற்கு திசையை நெற்றியாக, தமிழ்நாட்டை அதனுடைய திலகமாக, அந்த தமிழ்நாட்டிலிருந்து அந்த திலகத்திலிருந்து வரும் மனம் உலகமெல்லாம் பரவி உன்னிலிருந்து நிறைய மொழிகள் தோன்றி எப்படி இருந்தாலும் உன்னுடைய சீரிழமை மாறாமல் இருக்கின்றதே. உன்னுடைய அப்படிப்பட்ட சீரிழமையை பார்த்து திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துகிறோம் என்று பாடுகின்ற மாதிரி இந்த பொருள் அமைந்திருக்கின்றது. இந்த பாடலுக்கா இந்த பாடலை உங்களுக்கு திரையில தெரியும், பார்த்துக்கோங்க. இந்த பாடலில் இன்னும் சில அடிகள் இருக்கின்றன. அந்த அடிகளை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் போடுறேன். நன்றி.